அர்ஜுன் நடித்த முதல்வன் படபாணியில் தாய்லாந்தில் ஒரு நாள் பிரதமராக மூத்த அரசியல்வாதி சூர்யா ஜங்ருங் ரியாங்கிட் பதவியேற்றார். பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி Thailand அரசியலில் திருப்பங்களை ஏற்படுத்தியுள்ளார். இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். தாய்லாந்துக்கும் அதன் அண்டை நாடான Cambodia வுக்கும் இடையே நீண்ட காலமாக பனிப்போர் நீடித்து வருகிறது. தாய்லாந்தின் பிரதமராக முப்பத்தி எட்டு வயதே ஆகும் பேடோங்டன் Shinawatra பதவி வகிக்கிறார். இந்நிலையில் Cambodia வின் முன்னாள் பிரதமர் ஹன் சென்னை Shinawatra தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். அப்பொழுது எல்லை பதற்றத்தை தணிக்கும் வகையில் அவரை மாமா என்று நட்போடு அழைத்து Thailand பிரதமர் Shinawatra தன் நாட்டு இராணுவ அதிகாரிகளை கடுமையாக விமர்சித்தார். இது தொடர்பான குரல் பதிவானது இணையத்தில் வெளியாகி வைரலானது. இது அந்நாட்டு இராணுவ வீரர்களுக்கும் மக்களுக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சொந்த நாட்டு பிரதமரே நம் நாட்டு இராணுவத்தை Cambodia விடம் அடகு வைத்து விட்டதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி பிரதமருக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கடந்த மே மாதம்தான் இரு நாடுகளுக்கும் இடையே எல்லையில் மோதல் ஏற்பட்டு போர் வரை சென்றது. இந்த சூழலில் தாய்லாந்தின் பிரதமரின் இந்த நடவடிக்கை மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதனால் Shinawatra மீது அந்நாட்டு அரசியலமைப்பு சாசன நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அவரை உடனடியாக இடைநீக்கம் செய்தது. Thailand பிரதமர் Shinawatra மீதான குற்றச்சாட்டுக்கு போதிய முகாந்திரம் இருப்பதாக கூறிய நீதிபதி அவர் அமைச்சரவை தார்மீக நெறிமுறையை மீறியதாக நீதிபதி தெரிவித்தார். இதனையடுத்து அமைச்சரவை இன்று மாற்றியமைக்கப்படுகிறது. அமைச்சரவை மாற்றியமைக்கப்படுவதற்கு ஒரு நாள் இடைவெளி இருக்கும் நிலையில் நாட்டின் தற்காலிக பிரதமராக, அதாவது ஒரு நாள் பிரதமராக மூத்த அரசியல்வாதி சூர்யா ஜங்ருங் ரியாங்கிட் பதவியேற்றுக் கொண்டார். அவர் இதற்கு முன்பாக Thailand அமைச்சரவையில் துணை பிரதமராகவும் போக்குவரத்து துறை அமைச்சராகவும் பதவி வகித்தார். இந்நிலையில் ஒரு நாள் பிரதமராக அவர் பதவியேற்றுக் கொண்டார். Tamil சினிமாவின் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கிய முதல்வன் படத்தில் நடிகர் ரகுவரனுக்கும் அர்ஜுனுக்கும் இடையே தொலைக்காட்சி விவாதத்தின் போது காரசாரமாக விவாதம் நடைபெறும். அப்பொழுது ஒரு நாள் முதலமைச்சராக பதவியேற்க தயாரா என்று அர்ஜுனிடம் ரகுவரன் கேள்வி எழுப்புவார். அதை சற்று தயக்கத்துடன் எதிர்கொள்ளும் அர்ஜுன் சில நிமிட யோசனைக்கு பின்னர் தயார் என பின்னர் அவர் ஒரு நாள் முதலமைச்சராக பதவியேற்று பல்வேறு அதிரடி முடிவுகளை எடுப்பார். ரேஷன் கடைகளில் அதிரடியாக ஆய்வுக்கு செல்வது, ஏழை எளிய மக்களுக்கு ஒதுக்கீடு செய்த வீடுகளை கணக்கெடுப்பது, தமிழகம் முழுவதும் முறையாக பணி செய்யாத அரசு அதிகாரிகளை டிஸ்மிஸ் செய்வது என ஒரே நாளில் பல்வேறு அதிரடி முடிவுகளை அர்ஜுன் எடுப்பார். இதே பாணியில் Thailand பிரதமராக பதவியேற்ற ரியாங்கிட் பம்பரம் போல சுழன்று பல்வேறு முக்கிய கோப்புகளில் கையெழுத்திட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் முன்னாள் பிரதமர் Shinawatra கிடப்பில் போட்ட பல்வேறு திட்டங்களுக்கும் அவர் ஒப்புதல் அளித்து இருப்பதாக Thailand ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இன்று Thailand அமைச்சரவை மாற்றியமைக்கப்பட உள்ளது. இதில் புதிய பிரதமராக வேறொருவர் தேர்வு செய்யப்படுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சோனாராமன்.